குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தவெக தலைவர் Vijay யினுடைய பிரச்சாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். இந்த விவகாரத்தில் என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது? இது தொடர்பா ஏதேனும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கா? என்ன நிலவரம்?
வணக்கம். TamilagaVettriKazhagam தலைவர் Vijay தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறார். கடந்த 13ஆம் தேதி திருச்சியில அவர் தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்தை துவங்கிய நிலையில செப்டம்பர் 20ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள்ல பிரச்சாரம் செய்ய இருப்பதாக கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் நடந்த அந்த பிரச்சாரத்துக்கு கடுமையான நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டதாகவும் அந்த கடுமையான நிபந்தனைகள் அனைத்தும் முழுமையாக பின்பற்றப்பட்ட நிலையில மற்ற எதிர்கட்சிகளானாலும் சரி ஆளுங்கட்சியானாலும் சரி அவர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள், ரோடு ஷோக்கள் மற்றும் கூட்டங்களுக்கு எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாமல் அவர்கள் அனுமதி வழங்கப்படுகிறது. அந்த அடிப்படையில தங்களுக்கு அதாவது இந்த தங்கள் பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்டு அளிக்கக்கூடிய விண்ணப்பங்களை இந்த மாதிரி பாரபட்சம் ஏதும் இல்லாமல் பரிசீலித்து அனுமதி வழங்கும்படி மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்க டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் இது சம்பந்தமாக ஏற்கனவே கடந்த 9 மற்றும் 15ஆம் தேதிகளில் டிஜிபிக்கு மனு அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த மனுவை பரிசீலித்து அந்த அடிப்படையில டிஜிபி காவல்துறை அதிகாரிகளுக்கு இது ஒரு அறிவுறுத்தல்கள், அதாவது பிரச்சாரத்துக்கு அனுமதி கேட்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தின் மீது எந்த பாரபட்சமும் இல்லாமல் அனுமதி வழங்க வேண்டும் என்றும், அதே போல உயர்நீதிமன்றம் நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த காலக்கெடுவுக்குள் அனுமதி வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையுடன் தவெகவினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தரப்புல இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நீதிபதி சதீஷ்குமார் முன்பு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.